செல்ல பிராணிகள் இருக்கு இல்லையா, இந்த செல்ல பிராணிகள் வளர்த்துறதுனால நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்குது. ஒரு வணக்கசாலியான பெண், அதாவது அல்லாஹ் எந்த நேரமும் சதா வணங்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வணக்கசாலி ஆபிதா, சரியா, அதிகமாக தொழுகையில் ஈடுபட்டு கொண்டே இருப்பாங்க, அதனோடு சேர்ந்து நோன்பு வைப்பாங்க, அதனோடு அதிகமாக திக்ரு திலாவத்தும் செய்யக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு பெண், வணக்கசாலி, எந்த ஒரு பாவமும் செய்யாத மனுஷி. அவர்கள் ஒரு பூனையை வளர்த்துனாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அந்த வணக்கசாலியான அந்த பெண்மணி ஒரு பூனையை வளர்த்துறாங்க. ஆனா அந்த பூனை தன்னுடைய வணக்க வழிபாடுகளுக்கு இடைஞ்சலா இருக்குங்கிறதுனால அந்த பூனையை கட்டி போட்டு வளர்க்குறாங்க. கட்டி போட்டாங்க. இவங்க அதிகமாக வணக்கத்துல ஈடுபடுறதுனால அந்த பூனைக்கு வேளா வேலைக்கு சரியான முறையில உணவு கொடுப்பது தாமதமாகுது. சரியான முறையில தினசரி உணவு கொடுக்காதனால அதன் காரணமாக அந்த பூனை இறந்தும் விடுகிறது. அந்த பூனையை கட்டி போட்டு சரியான முறையிலே உணவு கொடுக்காமல் அதிகமாக வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அந்த பெண்ணிற்கு அல்லாஹ் மறுமையில் நரகத்தை வழங்கினான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம செல்ல பிராணிகள் வள வளர்க்கணும்னு ஆசைப்படுறதுல தவறில்லை. செல்ல பிராணிகளை வளர்க்கணும்னு சொன்னோம்னா அந்த செல்ல பிராணிகளை சுதந்திரமா விட்டு வளர்க்கணும் ஒண்ணு. ரெண்டாவது அதுக்கு தகுந்த உணவை வேளா வேலை கொடுத்து நாம அது சரியான முறையில வளர்க்கணும். இல்லைன்னு சொன்னா அந்த வணக்கசாலியான பெண்ணாகவே இருந்தாலும் பூனை இறந்ததின் காரணமாக அல்லாஹ் அவளுக்கு நரகத்தை கொடுத்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது.